அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின்படி.
பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு பரப்புகள் டவுனுக்குள்ளே இருக்கிற பரப்பளவெல்லாம் வந்து எக்ஸ்டர்ன் ஆகிட்டு பள்ளத்தாக்கான பகுதியில் போய் வீடு கட்டிடுறாங்க. இதெல்லாம் எப்படி அதிகமான தண்ணி நீரோட்டம் இருந்தது அப்படின்னா நம்மளை போட்டு ஒரு கல்லில் போட்டு போய் கல்லுக்கு வைக்க, இது நீங்கள் போட்டிங்கன்னா நூறு சதவீதம் பாதுகாப்பு இது தண்ணியில் தண்ணியில் மட்டும். ஏன்னா நமக்கு மெயின் வந்து மாதிரி போட்டுட்டு கூட ஒரு எதையாவது ஒரு கயிறு கீரை கட்டிட்டா ஃபர்ஸ்ட் எய்டா சிம்பிளாக தூக்கி போட்டோம் அப்படின்னா அவங்க அதை பிடிச்சிக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரம் அந்த இடத்துல எங்கேயாவது அந்த இடத்துல இருக்கு அல்லது ஒரு பக்கத்தில் ஸ்னேக் கேச்சர் ஸ்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பயன்படுத்தி நம்ம சேஃபாக வந்து பிடிச்சிட்டு அடுத்தது ஒரு சேஃபான இடத்துல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அல்லது கூட இருக்கக்கூடிய ஃபயரு. சி வந்து கேஸ் லைக் எல்பிஜி எல்பிஜி எரியும் இல்லையா, எந்த மாதிரி கொண்டு போகிறோம் அல்லது ஸ்டெப்ஸில் எப்படி தூக்கிட்டு போகிறோங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபயர் சர்வீஸ் ஃபயர்மேன் லிஃப்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தூக்கிட்டு ஃப்ரீயாக எவ்வளோ வேறனாலும் தூக்கிட்டு போகலாம். ஏன்னா அந்த மேலே படுத்துட்டு இருக்கிறவர் ஆல்ரெடி அவருக்கு அடிபட்டுரும். அவர் ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து ஆம்புலன்ஸுக்கு அல்லது வேற வெஹிக்கிள்ஸுக்கு கூட்டிகிட்டு போகலாம். இருக்கு ஆம்புலன்ஸ் இருக்கு அந்த இல்லைங்களா. எல்பிஜி வந்து எப்படி ஆஃப் பண்ணணும், சிலிண்டர் எடுத்துட்டு வரல, எப்படி எல்பிஜி ஆஃப் பண்ணணும்? இப்போ ரெகுலேட்டரில் எரியுது அல்லது டியூப்ல எரியுது, என்ன பண்ணணும்? டியூப்ல எரிஞ்சா ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடுவோம். ரெகுலேட்டர்லேயே ஃபயர் ஆகுது அப்படின்னா இப்படி பக்கத்தில் ஒரு நூறு பேர் இருக்கான்னா ஒரு இருபது பேருக்கு அடிபட்டிருக்குன்னா அவங்க வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகலாம். சரி, ரெண்டு பேருக்கு ரெண்டு காலும் அடிபட்டிருக்கு, இவருக்கு ரெண்டு காலும் அடிபட்டுருது, அவரை எப்படி தூக்கிட்டு போகணும்? ரெண்டு காலும் ரெண்டு காலையும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு அவரை சேஃபாக கொண்டு போகலாம், தூக்கிட்டு போகலாம். என்னன்னா தூக்கக்கூடிய ஆள் தூக்க போகிற ஆளோட ஈக்குவலாக இருக்கணும். ரொம்ப வெயிட்டான ஆள் ஒல்லியாகிற ஆளை போய் தூக்கணுங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு போகிறோங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபயர் சர்வீஸு ஃபயர்மேன் லிஃப்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தூக்கிட்டு ஃப்ரீயாக எவ்வளோ வேணும்னாலும் தூக்கிட்டு போகலாம். ஏன்னா அந்த மேலே படுத்துட்டு இருக்கிறவர் ஆல்ரெடி அவருக்கு அடிபட்டுரும். அவர் இந்த எந்த சேட்டையும் பண்ண மாட்டார், அவர் பாட்டு காப்பாற்றினா போதுன்னு படுத்துக்குவார். இப்போ நாம் மேலே தூக்கிடலாம், மே மேலேருந்து கீழே இறக்கலாம். அதுதான் இல்லை அப்படின்னா ஸ்ட்ரக்சர் இல்லைன்னா ஒன்று ரெண்டு இருந்தால் பண்ணலாம். இல்லை நூற்றுக்கணக்கான பேர் அடிபடும் போது பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்க அவங்க இந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து ஆம்புலன்ஸுக்கு அல்லது வேறு வெஹிக்கிள்ஸுக்கு கூட்டிகிட்டு போகலாம்.
சரி, இப்போ பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கு. மாதிரி வயிற்று பகுதிக்கு அடிபடாமல் உள்ளே இருக்கிற பேபிக்கு அடிபடாத அளவுக்கு அவரை ரெஸ்கியூ பண்ணி ஆமாம் ஆ கொண்டு போயிட்டு ஆம்புலன்ஸோ அல்லது வெஹிக்கிள்ஸ்லேயோ கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு கூட்டிகிட்டு போகணும். மெயின் வந்து அடிபட்டதுன்னா நம்ம முடியாத மாதிரி அவரை ஆக்வர்டாக இருக்கும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா எதையும் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆ சரி, ஒரு குழந்தைய தூக்குற மாதிரி எப்படி தூக்கிட்டு போகலாம்? ஆளுங்களை கூட இந்த மாதிரி குழந்தைய தூக்குற மாதிரி ஈஸியாக தூக்கிட்டு போகலாம், காப்பாற்றலாம். அடுத்தது காய்ந்த மரங்கள் இருக்கு இல்லையா, மரங்கள் ஏதாவது ஓரத்தில் இருந்ததுன்னா கூட தூக்கி டக்குன்னு அதெல்லாம் வந்து ஒரு சடனாக செய்யக்கூடிய ஒரு காப்பு. மரங்கள்லாம் வந்து சாஞ்சிருப்ப ரோட்டில் சாஞ்சிருப்ப பார்த்தீங்களா, வீட்டு மலை ரோட்டில். அப்போ சடனாக வந்து வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும். அல்லது அங்கேருந்து ஒரு இந்த டிபார்ட்மெண்ட்டில் பவர்ஸாக வச்சுருக்கிறோம், இதையை வச்சு டக்குன்னு கட் பண்ணி தூக்கி ஓரம் போட்டுட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட் அலோவ் பண்ணுறதோ அல்லது யாராவது அடியில் இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி அந்த எமர்ஜென்சி நேரத்தில் நம்ம இதை பயன்படுத்தி மேன் பவரில் வந்து ஹேண்ட்ஸாவோட இதை பவர்ஸாக வந்து குயிக்காக நம்ம ரிமூவ் கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். எரியும் இல்லையா, அந்த மாதிரி சி கிளாஸ் ஃபயரு. டி வந்து மெட்டல் ஃபயர். மெட்டல் ஃபயரை வந்து தண்ணி ஊற்றி அணைக்கக்கூடாது. அதுக்கு இந்த பவுடர் சொல்கிறோம். ஃபயர் சர்வீஸ் மெயினாக வந்து ஃபயர் ஆகும்போது அக்கம் பக்கம் நம்ம தெரியப்படுத்தணும். ஏ கிளாஸ் ஃபயர் வந்து எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருட்கள் A class fire. B class வந்து நிறைய பாம்பு கால்ஸ் வருது அப்படின்னு இப்போ இது மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஸ்னேக் கேச்சர் ஸ்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பயன்படுத்தி நம்ம சேஃபாக வந்து பிடிச்சிட்டு அடுத்தது ஒரு சேஃபான இடத்துல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அல்லது பேரண்டப்பள்ளி ஃபாரஸ்ட் மாதிரி காப்பு. இது வேணும்னா நம்மளாம் இது மாதிரி நீங்கள் வீட்டில் கூட வாங்கி ஒன்று வச்சுக்கலாம். ஒரு அறுநூறு எழுநூறுபா தான் இருக்கும். தேவைப்படுற நேரத்தில் பயன்படுத்தலாம். மெட்டல் ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, தொழிற்சாலைகளில் தான் இருக்கும். அங்கே பிளானிங்காக இந்த கெமிக்கல் சூட் வச்சுருப்பாங்க, இந்த C O two extinguisher and A B S எக்ஸ்டியூசர்லாம் வச்சுருப்பாங்க. ஏன் தண்ணி ஊற்றி மழை வெள்ள காலத்தில் வந்து எலக்ட்ரிக்கல் லைன் வந்து டிஸ்கனெக்ட் ஆகும், மரம் விழுறது அல்லது கம்பம் சாஞ்சிடுறது. அப்போ நமக்கு தெரியாது பவர் இருக்கா இல்லையான்னு தெரியுங்களா? தெரியாது. யாருக்கும் சொல்லணும், யாருக்காவது ஒரு தகவல் தெரிவிச்சிங்கன்னா அந்த அதுக்கு சம்மந்தப்பட்ட துறை வந்து உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்து பண்ணிக்குவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல எல்லாமே கலந்து இருக்கும். உதாரணத்துக்கு எல்பிஜியும் இருக்கும், கரண்ட்டும் இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அரிசி, பருப்பு, எண்ணெய், இதுவும் நல்லா எரியக்கூடிய பொருள் தான். சடனாக அதுவாக எரியாது. சர்க்கரை, நம்ம சாப்பிடக்கூடிய வெண்ணெய், நெய், இந்த மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் சேர்ந்து நல்லா எரியும். அப்போ எதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணணும்? ஒரு கிச்சனில் ஃபயர் இருக்குது அப்படின்னா.